அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, வீடியோ தட்டிட்டு வேணாம், ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் என்னத்தை இவ்விடத்தில் சொல்ல வாரேன்னு சொல்லி உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்துருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை போல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய தகவல்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம் என்ன வீடியோன்னு சொல்லி. இப்போ வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முதல் நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். வந்துட்டு ஸ்கூல் படிக்கின்ற பிள்ளைகள் வந்துட்டு ஒரு சில பிள்ளைகள் வந்துட்டு தினமும் லீவ் போடுற விஷயம், அதாவது அந்த பிள்ளைகளுக்கு சரியான உணவுகள் இல்லை, சரியான ஸ்கூல் பேக் இல்லை, செருப்பு இல்லை, கொப்பி புஸ்தகம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அது சம்பந்தமாக தான் இப்போ பேச போகிறோம். என்ன வீடியோன்னு சொன்னால், இப்போ நான் இன்றைக்கு ஃபேஸ்புக் மூலியமாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இலங்கையில் வந்துட்டு ஒரு பிரபலியமான ஒரு நபர் வந்துட்டு இந்த ஸ்கூல் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு வந்துட்டு ஸ்கூல் பேக் அப்படி அந்த தலப்பாடு சாமான்கள் எடுத்து கொடுக்கறதுக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாரு. அனைத்து மக்களும் இணைந்து அதாவது தங்களுடைய உதவிகளை செய்யணும், அந்த ஸ்கூல் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யும் முகமாக அவர் வந்துட்டு அதாவது பணம் சேமிக்கிறதுக்காக வந்து ஒரு வீடியோ ஒன்று அவர் போட்டிருக்கிறார். நான் பார்த்தேன். அவர் வந்து பிரபலியமான ஆள் உண்டு. இனி நான் அவரை பற்றி குறிப்பிட விரும்பலை. காரணம், நான் வந்து அவங்களோட மான மறுவாதியை போக்காற்று அப்படின்னு சொல்லி ஒரு குற்றம் என்னில் வைக்கக்கூடும். அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு அவர் யாருன்னு நான் தெரிவிக்க விரும்பலை. இனி மக்களே, இவ்விடத்துல நான் சொல்ல வார விடயம் என்னென்னு சொன்னால், உதவி செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் யாருக்கு ஸ்கூல் படிக்கின்ற மாணவர்களுக்கோ இல்லை ஒரு வீடு வாசல் இல்லாத ஒரு ஏழைகளுக்கோ இல்லை தின்ன குடிக்கிறதுக்கு வசதி இல்லாத ஒரு ஏழைகளுக்கோ நீங்கள் உதவி செய்கிற நபர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால், நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரே விடயம் என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்துட்டு நேரடியாக போயிட்டு அந்த உதவியை நீங்கள் செய்யுங்க. சரியா? எவனை நம்பி நீங்கள் அந்த உதவிகளை நீங்கள் செய்ய வேணாம். சரியா? அடுத்து வந்துட்டு இந்த காசி பணத்தை வாங்கி இன்னொருத்தர்கிட்ட காசி பணத்தை வாங்கி இன்னொருத்தருக்கு உதவி செய்யக்கூடியவன் வந்துட்டு ஒத்தனுமே வந்து சுத்தவாளி இல்லை. வணச்சா அவனுங்கள் திண்டு முடிச்சிட்டு தான் அந்த பணத்துகளை கொண்டு போய்த்து அந்த இல்லாத எளிய மக்களுக்கு கொடுக்குற நிலைமையில வந்து நம்ம எவ்வளோ விடயங்களை வந்துட்டு நாம் இந்த சமூக வலைத்தளத்தில் பார்த்துட்டோம். அதனால் உதவி செய்யக்கூடியவர்கள் நீங்கள் வந்துட்டு நேரடியாக போங்க, நேரடியாக கொண்டு போய்ட்டு உதவி செய்யுங்க.
இல்லை எங்களால் அப்படி நேரடியாக போய்த்து உதவி செய்ய முடியலை, நாங்கள் வெளிநாட்டுகளில் இருக்கிறோம், அதனால் வந்துட்டு எங்களுக்கு அப்படி நேரடியாக போய்த்து உதவி செய்ய முடியலை அப்படின்னு சொன்னால் ஓகே, பரவாயில்லை. நீங்கள் எவனையாலும் நம்பித்தானே நீங்கள் வந்துட்டு அந்த ஒரு உதவியை செய்ய சொல்லி எவனையாலும் நம்பி நீங்கள் கொடுக்குற பணத்தை உங்களோட சொந்த அண்ணன் தம்பிகளை, நான தம்பிகளை நம்புங்க, உங்களோட உறவுகளை நம்புங்க, உங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களை நம்புங்க. அவங்கள நம்பி அந்த விடயங்களை வந்துட்டு நீங்கள் முன்னின்று செய்யுங்க. எங்கேயாலும் போகிற முன்ன பின்ன தெரியாத ஒருத்தனை நம்பி ஒரு வீடியோவை பார்த்துட்டு நாம் காசை பணத்துகளை கொடுக்கறத விட உங்களோட குடும்பத்தில் உள்ள ஒருத்தரை வந்து நம்பி நீங்கள் வந்துட்டு அந்த உதவிகளை செய்யுங்க. இனி மக்களே, இவ்விடத்துல வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். எல்லாரும் உதவி செய்கிறேன்னு சொல்லி வந்துட்டு எல்லாரும் பணத்தை சேமிக்க வேணாம். அதாவது பணத்துகளை இன்னொருத்தர் கொடுக்க வேணாம். இந்த உதவி செய்கிறேன்னு சொல்லி மக்கள்கிட்ட பணத்தை எடுத்து நீங்களாக சேமித்து உங்களுக்குரிய இந்த வேலைகளை வந்து செஞ்சிக்க வேணாம் யாருமே. மனுஷன் அதெல்லாம் வந்துட்டு பெரிய ஒரு நஷ்டம், இழப்புகள் உங்களுக்கு அதுக்கு பின்னாடி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஒரு நோயாளியின் சம்மந்தமாக நான் டிக்டாக் மூலியமாக வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். நான் என் யூடியூப் சேனலையும் போட்டேன் அந்த வீடியோவை. அந்த யூடியூப் சேனலில் வந்து அலௌட் பண்ணலை அந்த வீடியோவுக்கு. அதனால் வந்துட்டு டிக்டாக்கில் போட்டிருக்கிறேன். அதன் மூலியமாக வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு உதவிகள் செஞ்சாங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையிலே மிக்க நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் அவங்களுக்கெல்லாம். அவங்க வந்துட்டு நேரடியாக என்னோட தொடர்பு கொண்டு எனக்கிட்ட வந்துட்டு சொன்னாங்க, ஆனால் அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை தாங்க, நாங்கள் காசு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், அவர் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் இல்லை, ஃபோன் நம்பர் நான் எல்லாத்தையும் நான் தாரேன். நீங்கள் வந்து நேரடியாக அவங்களோட பேசி அவங்களோட உண்மைத்தன்மையை அறிஞ்சு தெரிஞ்சுன்னு நீங்கள் அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களோட பணத்துகளை நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். ஆனாலும் அவங்க அதை கேட்காமலுக்கு இல்லை, நீங்கள் அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை மட்டும் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் அதுக்கப்புறமா வந்துட்டு நான் அந்த அக்கௌண்ட் நம்பரை நான் அவங்களுக்கு கொடுத்தேன். அதன் அடிப்படையில் அந்த நண்பர்களுக்கும் ஒரு சில பேர் வந்துட்டு பணங்கள் போட்டிருந்தீங்க. உண்மையிலே மிக்க நன்றி. என்னை நம்பி அந்த நான் தந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் காசு போட்டதுக்கு மிகவும் நன்றி. காரணம், என்னையும் வந்து உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாது, உங்களையும் எனக்கு முன்ன பின்ன தெரியாது. ஏதோ நான் என்னோட அந்த ஃபாலோஸில் நீங்கள் இருக்கிறீங்க, நான் போடுற நியூஸுகளை பார்க்குறீங்க அப்படின்ற அடிப்படையில் வந்துட்டு நான் தந்த அந்த அக்கௌண்ட் நம்பரை நம்பி நீங்கள் காசு போட்டதுக்கு உண்மையிலே மிக்க நன்றி. காரணம் என்னென்னு சொன்னால், ஒருவேளை நான் வேறு யாரும் சரி அக்கௌண்ட் நம்பரை மாற்றி தரவும் கூடும் இல்லையா?
ஆனால் அதை கூட வந்துட்டு பொறுப்பெடுக்காமலுக்கு இல்லை நானா நீங்கள் அக்கௌண்ட் நம்பரை மட்டும் தாங்க நாங்கள் காசு போடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் காசு போட்டிருந்தீங்க. உண்மையிலே நான் அன்றைக்கே இதுக்கு வீடியோ போட்டிருக்கணும். ஆனாலும் நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நான் இது சம்பந்தமாக நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. இல்லை நானா நீங்கள் வீடியோ எதுவும் போட வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நான் வந்து வீடியோ போடலை. இன்றைக்கு நான் இதை சொல்கிற காரணம் என்னென்னு சொன்னால், யாரும் நம்பிக்கையோடு செய்யுங்க. மக்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு உதவி செய்ய சொல்லி ஒரு பணம் உதவி ஒன்று உங்களுக்கு தந்தாங்கன்னு சொன்னால் அதை அதன் முறையில் சிறப்பாக செஞ்சு கொடுங்க மக்களுக்கு. ஏன்னு சொன்னால் யாரும் காசு வந்துட்டு புறக்கி எடுக்கிறதில்ல, எல்லோரும் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எடுக்கிற காசு தான். அதனால் மக்களே இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பார்த்து பக்குவமாக இருங்க. யார் யாருக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ உங்களால் முடிந்ததை நீங்களாக நேரடியாக சென்று செய்யுங்க. உங்களால் நேரடியாக சென்று செய்ய முடியலையா, உங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களை வச்சு அந்த உதவிகளை நீங்கள் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.